தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் கோவை மாவட்டத்தில் 5 துணை மின் நிலையங்களில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நாளை ஜனவரி 20 மேற்கொள்ளப்பட உள்ளன. இதனால் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை பல்வேறு பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கவுண்டம்பாளையம் துணை மின் நிலையம், Nallampalayam feeder housing unit, AR Nagar, Thamarai Nagar, ஓட்டுநர் colony, Chamundeeswari Nagar, Suguna Nagar, union road, Ashok Nagar, Murugan Nagar, Bharathi Nagar, Dayal வீதி, தீயணைப்பு நிலையம், Nallampalayam road, TVS Nagar road, Gem Nagar, Om Nagar, Amirtha Nagar, Ganesh layout, Sabari garden, Ranga layout மற்றும் மணியகாரம்பாளையம் ஒரு பகுதி, Saibaba colony feeder, Indira Nagar, Kaveri Nagar, Jeeva Nagar, Kamaraj வீதி, கே புதுஆர் 6வது வீதி, State Bank colony, Krishna Nagar, Ganapathi layout, KG layout, Giri Nagar, Devi Nagar, Ammasai Konar வீதி, கிருஷ்ணம்மாள் வீதி, NRG வீதி மற்றும் சின்னம்மாள் வீதி ஒரு பகுதி, Idaiyarpalayam feeder, P&T colony, EB colony, Poompuhar Nagar, TVS Nagar, Arun Nagar, Annai Amirthananda Nagar, Ramalakshmi Nagar, Valli Nagar, Siva Nagar மற்றும் தட்சன் தோட்டம், Cheran Nagar feeder, Cheran Nagar, ITI Nagar, Thendral Nagar, Saravana Nagar, Balan Nagar, Lakshmi Nagar, railway men's colony, Ranga Majestic, Ramakrishna Nagar மற்றும் கவுண்டம்பாளையம் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையம், Lenin Nagar feeder, Subbathal layout, Shastri வீதி, மருதக்குட்டி லே அவுட், சம்பத் வீதி, பெரியார் வீதி, வ.உ.சி வீதி, CG lay out, Nedunchezhiyan வீதி மற்றும் தெய்வநாயகி நகர், சங்கனார் ஃபீடர், புதுத்தோட்டம், கண்ணப்பன் நகர், பெரியார் வீதி மற்றும் கருப்பராயன் கோவில் வீதி ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டணம் துணை மின் நிலையம், பட்டணம்புதூர், பீடம்பள்ளி ஒரு பகுதி, சத்யநாராயணபுரம், காவேரி நகர், ஸ்டேன்ஸ் காலனி, நெசவாளர் காலனி, வெள்ளலூர் ஒரு பகுதி, பட்டணம், நாகம்மநாயக்கன்பாளையம். கணியூர் துணை மின் நிலையம், ராசிபாளையம், கணியூர், கொள்ளுப்பாளையம், தென்னம்பாளையம் ஒரு பகுதி, அருகம்பாளையம், ஷீபா நகர், சுப்பராயம்பாளையம், ஊத்துப்பாளையம். காடுவெட்டிபாளையம் துணை மின் நிலையம், காடுவெட்டிபாளையம், NG பாளையம், மோளகாளிபாளையம், செலம்பராயம்பாளையம், பாப்பம்பட்டி, சந்திராபுரம், முத்துக்கவுண்டன்புதூர் ஒரு பகுதி, வலையபாளையம் ஒரு பகுதி. அயர்பாடி துணை மின் நிலையம், அயர்பாடி, ரொட்டிக்கடை, அட்டகட்டி, வாட்டர் ஃபால்ஸ், குரங்குமுடி, தாய்முடி, ஷேக்கல்முடி, சின்னக்கல்லாறு, பெரியகல்லாறு, ஹைஃபாரஸ்ட், சோலையாறு நகர், முடிஸ், உருளிக்கல், வால்பாறை, சின்கோனா, பன்னிமேடு, மானாம்பள்ளி. பராமரிப்பு பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவசர தேவைகளுக்கு பொதுமக்கள் மின்வாரிய கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொள்ளலாம் என மின்வாரிய உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒவ்வொரு மாதமும் துணை மின் நிலையங்களில் தவறாமல் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்கிறது. மின் மாற்றிகளின் எண்ணெய் மாற்றுதல், சுவிட்சுகளை சரிபார்த்தல், மின்கம்பிகளை பரிசோதித்தல், மின்கசிவு ஏற்படக்கூடிய இடங்களை கண்டறிந்து சரிசெய்தல் போன்ற பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதன் மூலம் திடீர் மின்தடைகள், மின் விபத்துகள் ஆகியவற்றை தவிர்க்க முடிகிறது.